ரைட். ஏன்னா இப்போ நம்ம சங்ககால அரசியலமைப்பு பத்தி பார்ப்போம். சரியா? மனுஷன் வந்து ஒரு இனக்குழுவா வாழ ஆரம்பிச்ச காலத்துல இருந்து, அதாவது தனியா ஒரு இனக்குழுவா ட்ரைபல் கிளானா இருந்து, அதுல இருந்து தனக்குன்னு ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து, அதுக்கு அப்புறம் அந்த தலைவர் மூலியமா சில சட்டத்திட்டங்களை இயற்றி, அதுக்கப்புறம் ஒரு படையை டெவலப் பண்ணி சின்ன சின்னதா அப்படியே கொண்டு வந்து நாளடைவுல படிப்படியா வளர்ந்த வளர்ச்சி தான் என்ன அப்படின்னா இந்த ஒரு முடியாட்சி. இந்த முடியாட்சியோட தோற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இப்படிதான் ஆரம்பிச்சு ஒரு பெரிய முடியாட்சி வந்துச்சு. தொல்காப்பியத்திலேயே வன்புகழ் மூவர் அப்படின்னு சொல்லி ஒரு இலக்கியத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ என்னன்னா புகழ்ச்சியோடு இருந்த ஒரு மூன்று அரசர்கள் வந்து தமிழ்நாட்டுல இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். இதை வந்து என்ன பண்ணுதுன்னா அசோகரோட கல்வெட்டுகள் உறுதிப்படுத்துது. இது நமக்கு ஒரு இலக்கியம் ஒரு சோர்ஸா இருந்தாலும் அசோகரோட கல்வெட்டும் நமக்கு வந்து அதை உறுதிப்படுத்துது. சரியா? இது ஒரு கன்ஃபர்மேஷன், அது ஒரு அடிஷனல் கன்ஃபர்மேஷன் மாதிரி ரெண்டு பேரும் சொல்றாங்க. இவங்க வந்து உள்நாட்டுல உள்ள இலக்கியங்கள், அவங்க வந்து இந்தியாவில தான், ஆனா இன்னொரு அண்டை மாநிலமா இருந்து அவங்களோட கல்வெட்டுலையும் வன்புகழ் மூவர் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. சிலப்பதிகார செங்குட்டுவனும் முதலாம் இலங்கை அரசர் வந்து கயவாகுவும் சேம், அவங்களாம் ஒரே காலத்தவங்க. இது எல்லாமே எதை வெளிப்படுத்துது அப்படின்னா இலக்கியங்களை குறிப்பிடப்பட்டது. இது எதை வெளிப்படுத்துது அப்படின்னா நமக்கு வந்து அவங்களாம் ஒரே காலத்துல வாழ்ந்தவங்க, இதெல்லாம் வந்து உண்மையான நடந்த விஷயங்கள் தான் அப்படிங்கிறத வெளிப்படுத்துது. இப்ப இந்த வன்புகழ் மூவர் அப்படின்னா யாரு? நமக்கு தமிழ்நாடு ஹிஸ்டரியில நமக்கு வன்புகழ் மூவர்னா யார் இருக்கா? மூவர் சேரர் சோழ பாண்டியர், இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க. சரியா? இவங்கள வந்து ஈஸியா நமக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கணும். கோபுரமுனை, மூன்று கோபுரம். கோபுரம்னா நம்ம சம்சா இருக்குல்ல, முக்கோண சைஸ்ல, இதுதான் மூணு பேர். இவங்க தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணவங்க. சரியா? இதுல என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு சேர மன்னர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்களோட நிலப்பகுதி என்னன்னா இப்போ இருக்கிற கேரளா நிலப்பகுதியை சார்ந்தவங்க தான். அவங்களோட கொடி என்ன கொடி? வில்லம்பு. வில்லம்பு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? வேட்டையாடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்ப அவங்க எந்த நிலத்தவங்களை சார்ந்தவரா இருந்திருக்கணும்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இருக்குல்ல, இந்த ஐந்து நிலத்தவர்கள் தான் முதல்ல வந்து sources of the land peoples. இவங்க தான் அஞ்சு இனக்குழுக்கள்னு வச்சுக்கோங்க. அந்த ஐந்து நிலப்பகுதிகளில் வாழ்ந்த மக்கள். இதுல இருந்து தான் தலைவர்கள் உருவாகியிருக்கணும். இந்த தலைவர்கள் தான் அரசர்களா வந்திருக்கணும். அப்போ தன்னுடைய தொழில ஒரு கொடியில காட்டுறாங்க. வில்லம்பு வச்சிருக்கிறான், மலைப்பகுதியில வாழ்ந்திருக்கிறான், வேட்டையாடுறதுக்கு வில்லம்புகளை யூஸ் பண்ணியிருக்கிறான். அப்போ அவங்க மலைப்பகுதியில வாழ்ந்திருக்கணும், குறிஞ்சி நில மக்களா இருந்திருக்கணும். கரெக்டா? அவங்களோட சின்னம் அதனாலதான் வில்லு.
அப்ப வில்லுல இருந்தே அவங்கள வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சுக்கலாம்? அவங்க வந்து மலைப்பகுதியை சேர்ந்தவங்க, ஒரு வேட்டையாடுறதுக்காக அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சுக்கலாம். இதுல அதுல சங்க இலக்கியத்துல எப்படி குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னா வில்லவர், மலையர், பொறையர், குடவர், குட்டுவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. இவங்களோட தலைநகரம் எது அப்படின்னா வஞ்சி. துறைமுகம் எதுனா முசிறி. இதுதான் அவங்களோட ஓரளவு சேரர்களை பத்தி ஒரு ஷார்ட் டேர்ம்ல இருக்குது. அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்தோம்னா தமிழ்நாட்டுல ரெண்டு பார்ட், மேல் ஒரு பகுதி, கீழ் ஒரு பகுதி. மேல் பகுதி சோழர்கள், கீழ் பகுதி பாண்டியர்கள். சரியா? சோழர்களோட தலைநகரம் எது? தஞ்சாவூர். அவங்களோட துறைமுகம் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம், காவிரி ஆறு ஓடின பூம்புகார் பட்டினம். சரியா? இவங்களுக்கு என்ன பேரு இருக்கு அப்படின்னா சென்னி, செம்பன், வளவன், கிள்ளி அப்படின்னு இருக்கு. சென்னி அப்படின்னா ஒரு தலைவனை குறிக்கும். சரியா? அவங்க வந்து தஞ்சாவூர் அவங்களோட தலைநகரத்துல முக்கியமான தொழில் என்ன தொழில்? விவசாயம். விவசாயம் தானே? சரியா? அப்போ அவங்க வந்து விவசாயத்துல இருந்திருக்காங்க. அப்போ விவசாயங்கிறது நமக்கு எதை குறிக்கும்? ஒரு மருத நிலத்தை குறிக்கும். அவங்களோட கொடி என்ன கொடி? புலி. புலிக்கொடின்னா வீரத்தை குறிக்கும். நீ நல்ல நிறைய தமிழ்நாட்டோட ஹிஸ்டரி படையெடுப்புகள்ல பாரு, நிறைய தஞ்சை பெரிய கோயில் இருக்கு, டேம் இருக்கு, இமயமலை படையெடுப்புகள் வரைக்கும் இருக்கட்டும், இலங்கை படையெடுப்புகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் மேக்சிமைஸ் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தது யாரு? சோழர்கள். அவங்களோட சின்னத்திலே இருக்கு அவங்களோட வீரம். மருத நிலத்துல வாழ்ந்தவங்களுக்கு வீரம் அதிகமா இருந்திருக்கு. அதைத்தான் அவங்க சின்னம் மூலியமா கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்க ஏகப்பட்ட போர்கள் புரியிறவங்களாவே இயற்கையாவே அவங்களுக்குள்ள அந்த திறமை இருந்திருக்கு. மருத நிலத்துல வாழ்ந்திருந்தாலும் அந்த ஒரு போர் குணங்கள் அவங்களுக்குள்ள அதிகமா இருந்திருக்கு. வரலாற்றுல சோழர்களோட கான்ட்ரிபியூஷன் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களோட கல்வெட்டு தான் நமக்கு இன்ஸ்கிரிப்ஷன்லயே நிறைய இருக்கு. கான்ட்ரிபியூஷன் அவங்களோட இதுல அதிகம். அடுத்தாப்புல அப்படியே வந்தோம்னா கீழே நம்ம இருக்கிறோம்ல, மதுரை தலைநகரமா கொண்டு கொற்கைய துறைமுகமா கொண்டு ஆட்சி பண்ணது யாரு? பாண்டியர்கள். பாண்டியர்களோட கொடி சின்னம் எது? மீன். அப்ப மீன் அவங்க என்னதை குறிப்பிட்டிருக்கோம்? அது அவங்க மீனவர், தென்னவர், செழியர், மாறர், வழுதி, இது அவங்களோட பேரு. அப்போ மீன் சின்னம் அப்படின்னா அப்ப அவங்களோட தொழில் என்னவா இருந்திருக்கு? மீன் பிடித்தல், துறைமுகம், கடல் சார்ந்த விஷயம், நெய்தல் நிலத்தை சார்ந்தவங்களா இருந்திருக்காங்க. அப்படிதானே? அப்போ அவங்களோட கொடிக்கும் அவங்களோட வேலைக்கும் ஒரு சம்பந்தம் இருந்திருக்கு.
கரெக்டா? எல்லாமே இந்த ஆட்டிடியூடு எல்லாமே எதை சார்ந்து வரும்னா, நம்ம வீட்டுக்குள்ள வந்து அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது ஒரு நல்ல நறுமண செடி வச்சிருப்பாங்க. அது வந்து நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். வீட்டுக்குள்ள வர்றவங்களுக்கு ஒரு டென்ஷனா வந்தா கூட ஒரு இது கொடுக்கும். துளசி மரத்தை சுத்தி வருவாங்க இந்துக்கள். இதுக்கு பின்னாடியும் ஒரு சயின்ஸ் இருக்கு. அது ஒரு மருந்து ரீதியா அதையும் வச்சிருப்பாங்க. நம்மளோட தமிழர்கள் எல்லா பழக்க வழக்கத்துக்கு பின்னாடியும் இருக்கும். ரொம்ப சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கை கால் கழுவாம வீட்டுக்குள்ள வர மாட்டாங்க. இப்பதான் நம்ம நாகரிகங்கிற பேர்ல ஒரு சில விஷயங்களை குறைச்சிக்கிட்டோம். இப்ப நம்ம வந்து 400 ஸ்கொயர் ஃபீட்ல வீடை கட்டிட்டு 10க்கு முன்னாடியே ஒரு 5க்கு 5 தான் இடம் இருக்கு வண்டி விடுற மாதிரி. இல்லை எங்கேருந்து கையை கால் கழுவிட்டு உள்ள வர, இதுக்கு எங்க வாட்டர் டேங்க் கொடுக்க? அந்த காலத்துல வந்து வீடு இருக்கும், சுத்தி நிலம் இருக்கும், கை கால் கழுவிட்டு தான் வீட்டுக்குள்ள போவாங்க. அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம டைல்ஸ் போட்ட வீடு, கூரை போட்ட வீடுன்னு கட்டிட்டு நம்ம சுத்தபத்தம் இல்லாம நம்ம இப்போ இப்படி சுத்திட்டு இருக்கோம். எல்லாமே எதுன்னா நம்மளோட பழக்க வழக்கங்கள் தான் நம்மளோட குணநலன்களை நிர்ணயிக்கும். நம்ம என்னத்தை யூஸ் பண்றோம், நம்ம எந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் வியர் பண்றோம், நம்ம எந்த மாதிரி பேசுறோம், நம்ம யார் கூட சேர்றோம், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் தான் நம்மளோட கேரக்டரா மாறிக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மை. முதல்வனா இரு அல்லது முதல்வனோடு இருன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. ஒண்ணு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கணும், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க கூட சேர்ந்து படிக்கணும். ஏன்னா அவன் படிக்கும்போது நமக்கு சொல்லி தருவான். அவன் சொல்லி தரும்போது அவன் ஒரு 90 மார்க் 100 மார்க் எடுக்கிறான்னா அட்லீஸ்ட் நம்ம பாஸ் பண்ற அளவுக்கு அது நமக்கு ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும். அவன் சொல்லி தருவான். இல்லை நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் புரியாது, அவன் எளிமையா சொல்லி தருவான். எல்லாரும் எல்லா விஷயத்துலயும் எக்ஸ்பர்டடா இருக்க முடியாது. நமக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும், அவங்களுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும். எல்லாருமே அவங்கவுங்களுக்குள்ள என்ன டேலண்ட் இருக்கோ அதை கண்டுபிடிச்சு அதுல முன்னேறுறாங்க. ராமானுஜத்தோட லைஃப் வீடியோ ஒன்று நான் பார்த்தேன். இது ரொம்ப அந்த ஒரு சுண்டல் வீடியோ ஒன்று ஒரு ஷார்ட்ஸ்ல தான் பார்த்தேன். அதாவது நீங்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு கைப்பிடி குடுக்குறீங்க, இதுல வந்து ஆவரேஜா ஒரு 65 சுண்டல் போகும். 8 கிலோ நீங்க வந்து அவிக்கிறீங்க, அதுல ஆவரேஜா ஒரு 800 கடலை இருக்கும். அப்ப நீங்க வந்து இத்தனை பேருக்கு தான் கொடுக்க முடியும்னு சொல்லி மேக்ஸ்ல அவ்வளோ இது பண்ணியிருக்கிறாரு. கணக்கு வாழ்க்கையில எல்லாமே கணக்கு தான். அது ரெண்டாவது விஷயம். சரியா? சரி, நம்ம இப்ப அந்த டாபிக்ல போக வேண்டாம், திரும்ப இங்கே வந்துருவோம். சரியா? அவங்கவுங்களுக்குள்ள கொடி மூலியமாவே அவங்க என்ன நிலத்துல வாழ்ந்தாங்கங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், என்ன தொழில் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. ஏன்னா எது எதுன்னு உங்களுக்கு குழப்பிடக்கூடாது. அதுக்காகத்தான் நான் இந்த விஷயங்களை இவ்வளவு தெளிவா சொல்றேன். சரி, ஒரு அரசன் எப்படி இருக்கணும்? அரசனுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு, விதிமுறைகள் இருக்கு. இப்போ யார் பேச்சையும் கேட்காம நான் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன் அப்படின்னா ஒரு டிக்டேட்டரா இருந்தா கூட அவன் வந்து வாழ முடியாது.
சரியா? அறிவு மிகுந்த பெரியோர்களால ஆட்சி செய்யணும். ராஜகுருன்னு ஒருத்தங்க வச்சிருந்தாங்க, அமைச்சர்கள்னு சொல்லி வச்சிருந்தாங்க. எதுக்கு? அரசனும் கட்டுப்பட்டவன் தான். அரசனுக்கு அதிகாரம் இருக்கு, வரம்பச்ச அதிகாரமா இருந்தாலும் அரசனும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்தாதான் நாடு வளரும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு கொடுங்கோலாட்சிக்கு ஆரம்பமே இதான். யாரோட பேச்சையும் கேட்காம நினைச்சது செய்யறதுதான் ஒரு கொடுங்கோலாட்சியோட ஆரம்ப கால நிலையே அப்படித்தான் இருக்கும். அப்போ ஒரு அரசன் வெள்ளா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு பெரியவங்களோட அனுபவம். ஏன்னா ஒரு 60-70 வயசு இருப்பாங்க. ஒரு அரசன் வந்து எத்தனை வயசுல முடிசூடுவான்? முடிசூடுறதுக்கு வயசுலாம் கிடையாது. அரசன் எப்பனாலும் முடிசூடலாம். தந்தை வந்து ஒரு ஆவரேஜா ஒரு 30 வயசு, ஒரு 25 வயசு ஒரு வச்சுக்கிடுவோமே, முந்தி ஆவரேஜா 25 வயசு அரசன் இருக்கான். ஆனா வயது முதிர்ந்த ராஜகுரு இருக்காங்க, மந்திரிமார்கள் இருக்காங்க, அவங்களோட அனுபவம் இருக்கும். ஏன்னா அவங்க அவங்க அப்பா கூடயும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இப்ப இருக்கிற அரசன் கூடயும் ஒர்க் பண்றாங்க. ஒரு அரசனுக்குள்ள குணநலங்கள் தான் எதை ரெஃப்ளெக்ட் பண்ணும் அப்படின்னா அந்த நாடு எப்படி இருக்குன்னு ரிஃப்ளெக்ட் பண்ணும். அவன் தான் இஷ்டத்துக்கு பண்றவனா இருந்தான்னா என்ன நடக்கும் அப்படின்னா நாடோட மக்கள் நல்லா இருக்க மாட்டாங்க. பெரியவர்களோட அறிவுரையை கேட்கணும், அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்க சொல்ற அறிவுரையை கேட்கணும், அதை அனலைஸ் பண்ணி அவங்க சொல்றது கரெக்டு தானான்னு முடிவெடுக்கக்கூடிய திறமை உள்ளவனா இருக்கணும். இப்ப நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா முடியாட்சியோட வரமுறை, ஒரு அரசனுக்குள்ள என்னென்ன குணநலன்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப ஷார்ட்டா பார்ப்போம். சரியா? அரசனுக்குள்ள அங்கங்கள் படி, படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண், இது எல்லாமே வந்து அரசனுக்குள்ள அங்கங்கள். மக்கள் இல்லாம அரசன் இல்லை. சரியா? தனக்கு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க தனக்குன்னு ஒரு படை தேவைப்படும். மக்கள் இல்லாம அரசன் இல்லை, கரெக்டா? அதான் குடி. படை, பாதுகாப்புக்காக படை. நட்பு, பக்கத்தில் உள்ளவங்களோட எந்த விரோதம் இல்லாம நட்பு பாராட்டுதல். அரண், கோட்டைகள் அமைத்தல், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தல். இது எல்லாமே அரசனுடைய முக்கிய அங்கமா இருக்கு. அரசனுடைய பண்புகள் எப்படி இருக்கணும், கேரக்டர், இதெல்லாமே இலக்கியத்துல எழுதப்பட்டிருக்கு. ஒரு அரசன்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சாணக்கியரோட நீதியில இதுவும் உண்டு. ஒரு அரசன்னா இப்படிதான் இருக்கணும், பொருளாதார ரீதியில இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன் அந்த அரசனுக்குள்ள ரீதியை நம்ம படிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு அரசனா ஆக முடியாட்டாலும் அரசனுக்குள்ள குவாலிட்டி நம்மகிட்ட இருக்கணும். நம்ம ஒரு அரசனா பிறக்கல, ஆனா அரசனுக்குள்ள குவாலிட்டி நமக்குள்ள மாத்த முடியும்ல. ஒரு நார்மலா படிச்சவன் நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம அரசனுக்குள்ள குவாலிட்டி நமக்குள்ள மாற்றி, நம்ம அரசனுக்குள்ள குவாலிட்டி என்னன்னு தெரிஞ்சு அதை மாதிரி நம்ம மாறிக்கலாம்ல. அரசனுக்குள்ள முக்கியமான குவாலிட்டி என்னது? அஞ்சாமை, ஈகை, அறிவுடைமை, ஊக்க உடைமை. சரியா? அஞ்சாமை, எதுக்குமே பயப்படக்கூடாது, துணிஞ்சு முடிவுகளை எடுக்கிறது.
அரசன் துணிஞ்சு போருக்கு போகணும்ல, அப்படின்னா தானே எதிரி படைக்கு அரசன் முன்னாடி போனாதான் படைகள் பின்னாடி வரும். அரசனுக்கு அப்போ முக்கியமான ஒரு இது என்னதுன்னா அஞ்சாமை இருக்கணும், பயப்படக்கூடாது. பாம்பை கண்டால் படையே நடுங்கும் அப்படிங்கிற மாதிரி 23ஆம் புலிகேசி மாதிரி போறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பயந்துட்டு இருக்கக்கூடாது. சரியா? அடுத்தது ஈகை. ஈகைனா பண்பு, பண்புனா குணநலன்கள், கேரக்டர், ஒழுக்கம். அரசனுக்குள்ள முக்கியமா இருக்கிறதே ஒழுக்கம்தான். நாங்க அந்த காலத்துல இருந்து படிக்கும்போது எங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நான் படிக்கும்போது, யூஜி படிக்கும்போது எங்க தமிழ் மேடம்லாம், படிச்சா ரசிக்கலாம், ஒழுக்கம் அதை விட முக்கியம் அப்படிம்பாங்க. ஒழுக்கம்தான் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒழுக்கம்தான் முன்னேற்றம். மற்ற எல்லா விஷயத்தை விட டிசிப்ளின் தான் மஸ்ட். எந்த கேரக்டர் இல்லாட்டாலும் எந்த எதனால இழக்கலாம், ஆனா ஒழுக்கத்தை என்னைக்குமே இழந்துடக்கூடாது. அந்த ஒழுக்கம்தான் பொறுமையை கொண்டு வரும். அந்த ஒழுக்கம்தான் மனுஷனுக்கு வந்து பெரிய இடத்துல கொண்டு வரும். தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டாயானால் அவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் அப்படின்னு சொல்லி பைபிள் நீதிமொழிகள்ல ஒரு வசனம் இருக்கு. தன்னுடைய வேலையை ஜாக்கிரதையா செய்யறவன் யார் செய்வா? ஒழுக்கம் இருக்கிறவன் தான் செய்வான். அந்த ஒழுக்கம்தான் அவனை வந்து நீசர்னா சாதாரண மனுஷனுக்கு முன்னாடி நிப்பாட்டாது, ராஜாக்களுக்கு முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டும். அந்த ஒழுக்க மனசுல இவன்கிட்ட கொடுத்தா கரெக்டா இருக்கும்பா, இவன் சொன்னா கரெக்டா இருக்கும்பா, இவன்கிட்ட நம்ம ஒரு விஷயம் சொன்னா ரகசியம் சொன்னா கரெக்டா இருக்கும், அவன்கிட்ட ஒரு வேலை சொன்னா அவன் கரெக்டா முடிப்பான், அவன் டைமிங்ல கரெக்டா இருக்கும், அவன் வேலையில கரெக்டா இருப்பான். இதுதானே ஒழுக்கத்துக்குள்ள ஒரு விஷயம். சரியா? அறிவுடைமை. அறிவுடைமை கண்டிப்பா இருக்கணும்ல. நாலேஜ், வியூகங்கள்லாம் அவங்க படிப்பாங்க. இலக்கியங்கள் அரசர்கள்ல ஒரு கோமகனா இருக்கான்னா அப்பவே வந்து படிப்பறிவு சொல்லி கொடுத்துட்டே வருவாங்க. அறிவு இல்லாம ஒரு முட்டாப்பையில கொண்டு வந்து நம்ம அரசனை ஆக்க முடியாது. அவன் ஆட்சி பண்ணா மக்களையும் முட்டாளாதான் ஆக்குவான். அப்ப அறிவுடைமை அப்படிங்கிறது அரசனுக்குள்ள ஒரு முக்கிய பண்பு. ஊக்கமுடைமை, செல்வம். அரசனாலே ஓரளவுக்கு செல்வமா தான் இருப்பாங்க. ஒரு வந்து ஒன்னத்துக்கும் வழி இல்லாத ஒரு பிச்சைக்காரனை கொண்டு போய் நம்ம அரசனை ஆக்க முடியாது. பிரபுக்கள், உயர் குடித்தவர்கள், மந்திரிமார்கள், இவங்கதான் அடுத்த அரசனாகிறவர்களுக்குமே வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒண்ணுமே இல்லாதவனை கொண்டு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க முடியாது. அவனுக்கு அதோட அனுபவங்கள் இருக்காது. அனுபவங்கள் இருக்கும்போது அதை என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. குரங்கு கையில பூமாலையை கொடுத்த மாதிரி அதுக்கு என்ன கழுத்துல போட்டுக்கணும், அதை வச்சு அழகு பார்க்கணும் தெரியுமா? அதுக்கு பிச்சு தூர போட்டுரும். குரங்கு கையில தீப்பந்தத்தை கொடுத்தா என்ன செய்யணும்? காட்டை கொளுத்தும். அதுக்கு தெரியுமா காட்டையே எரிச்சிரும் அப்படின்னு? அதுக்கு மரத்துக்கு மரம் தாவதான் தெரிய தெரியும். அதே மாதிரி ஒரு தரித்திரனை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு அரசுங்கிற போஸ்ட்ல உட்கார வைக்க முடியாது. அது அதுக்குன்னு எலிஜிபிலிட்டி இருக்கு, எலிஜிபிலிட்டிக்கு கிரைட்டீரியா இருக்கு, கிரைட்டீரியானுக்குள்ள ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அடுத்தது எப்படின்னா நீங்கா பண்புகள், காலம் தவறாமை, கல்வி உடைமை, துணி உடைமை. காலம் தவறாமை, அதான் நான் அந்த ஒழுக்கத்திலே சொல்லிட்டேன். எப்பவுமே காலத்தை நம்ம வந்து இன்னைக்கு நம்ம இருக்கிற காலத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து நமக்கு என்னைக்குமே யூஸ்ஃபுல் தான். காலத்தை தவற விட்டுட்டோம், போன நாள் திரும்பாது, போன நிமிஷம் திரும்பாது. போன அவர் நான் பாடம் எடுக்கலைன்னா அந்த நிமிஷம் அந்த அவரை திரும்ப என்னால் ரெக்கவர் பண்ண முடியாது. காலத்தை எப்பவுமே தவற விடாம இருக்கிறதும் ஒரு அரசனுக்குள்ள பெரிய பண்பு தான். சரியா? கல்வி உடைமை, கல்வி நான் சொன்னேன், ஒரு நாலேஜ் இருக்கணும், அதுலயும் பெஸ்ட் ஆஃப் நாலேஜ் இருக்கணும். சரியா? ஓரளவுக்கு ஒரு அல்டிமேட்டா இல்லாட்டாலும் ஓரளவுக்கு ஒரு நாலேஜபிளா இருக்கணும் அரசன் அப்படிங்கிறது. ஏன்னா அரசன் தான் ஒரு நாட்டோட தலைவர், அவன் தான் அந்த நாட்டோட ரெப்ரசன்டேட்டிவ். சோழ மன்னன் அப்படின்னு இருந்தான்னா அவனை வச்சுதான் அந்த சோழ அரச, அந்த சோழ மக்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு ஜட்ஜ் பண்ணுவாங்க. சரியா? துணி உடைமை, துணிவு, துணிவு வந்து அரசனுக்கு நீங்கா பண்பு. புறமுதுகு காட்டக்கூடாது போர்ல. அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா துணிவை வளர்ப்பாங்க. கிரீக்ல வந்து அந்த மாதிரி நிறைய இருக்கு. சங்க இலக்கியங்களுமே புறமுதுக காட்டுறது வந்து ஒரு அசிங்கமான, அதாவது எப்படின்னா ஒரு அருவருக்கத்தக்க செயலா சங்ககால இலக்கியத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா அரசியல் அறம் வேணும், நிர்வாக நெறி தவறாமை. அரசியல் அறங்கிறது அரசியல் நேர்மை, நிர்வாக நெறி தவறாமை அப்படிங்கிறது வழி தவறாம நீதி உள்ளவங்களுக்கு நீதியையும் நியாயம் உள்ளவங்களுக்கு நியாயையும் குற்றவாளியை குற்றவாளியுமா தீர்க்கணும். ஒரு அரசன் செல்வந்தனா இருக்கணும். அதுக்குதான் அந்த செல்வ உடைமை சொன்னல, ஊக்கமுடைமை. செல்வனா இருந்தாதான் காசுக்காக ஆசைப்பட்டு நீதியை மாற்ற மாட்டான். ஏன்னா அவங்ககிட்ட தான் அளவுக்கு அதிகமான பொருள் இருக்கு, அவன் தான் அதிகாரமாவும் இருக்கான்ல. சோ அவன் வந்து அரசியல் அறத்தை மாற்ற மாட்டான், நிர்வாகத்தை நெறி தவற மாட்டான். சரியா? அறமற்றத அறவே அகற்றல். தப்புன்னு தெரிஞ்சா அதை உடனே தண்டனையை கொடுத்து மாற்றணும். அந்த ரோம்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப நிறைய தண்டனைகள் கொடுப்பாங்க. ரீசன் என்ன அப்படின்னா அந்த தப்பை அடுத்த நேரம் பண்ணக்கூடாது. பைபிளே எப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அதுதான் கான்செப்ட். உன் கையை ஒருத்தன் வெட்டிட்டானா அடுத்தவன் கையை வெட்டிரு. ஏன்னா இன்னொருத்தருக்கு பயம் இருக்கும்ல, சண்டையில போட்டு நம்ம அவன் கையை ஒரு கோவத்துல வெட்டிட்டோம்னா நமக்கு ஒரு கை போ, அவன் கையை வெட்டுறதுக்கு முன்னாடி தான் யோசிப்பானா நம்ம கை போயிரும்னு. நான் அதை ஆதரிக்கிறேன், அந்த விஷயம் கரெக்ட். இப்பவும் சட்டங்கள் எப்படி எழுதப்படும்னா கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். ஆனா என்ன, கரெக்டா விசாரிச்சு கொடுக்கணும். இப்போ நான் பாக்குறேன் ஒரு 5-6 நாட்களா அவ்வளோ ஒரு நியூஸ் ஹராஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு நியூஸ்ல. ஒரே பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை, பாலியல் தொல்லை. பேப்பரை எடுத்தாலே டெய்லி ஒரு நியூஸ் அதுல இருக்கு. அந்த அளவுக்கு பயம் இல்லாம போயிடுச்சு. அதுக்கு கடுமையான தண்டனைகளை கொண்டு வரணும். இன்னும் இங்க ஹியூமன் ரைட்ஸ் சொல்லி தப்பு பண்றதை நியாயப்படுத்துறதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹியூமன் ரைட்ஸ், நாங்க மனித உரிமை, மனுஷனுக்கு உரிமைனா உன் உரிமையை வந்து நீ அடுத்தவனை கஷ்டப்படுத்தாத வரைக்கும் தான் உன் உரிமை. நீ என்னைக்கு அவங்கள ஹராஸ்மெண்ட்னு ஒண்ணு பண்ணிட்டியோ அன்னைக்கு நீ வந்து உனக்கு மனித உரிமையே கிடையாது. உனக்கு இறக்கமே ஒண்ணு காட்டக்கூடாது. இவங்க இறக்கம் காட்டுறான். இப்ப வந்து தூக்கு தண்டனை ஒண்ணு இல்லாம போயிடுச்சுல்ல.
மக்களுக்கு பயம் இல்லை, துணிஞ்சு தப்பு பண்றான். தண்டனைகள் கடுமையா இருக்கணும், அப்படின்னா தான் தப்புகள் குறையும். இன்னைக்கு நான் டெய்லியும் ஒரு வாரமா நியூஸ் பேப்பர்ல எனக்கு ஹராஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு தான் சிவகங்கை நியூஸ் பார்த்துருக்கேன். 2-3 நாளா திருநெல்வேலியில தான் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. காலேஜ்ல ஒரு பெண்ணை மது குடிக்க வச்சாங்க, அதுக்கு இது இந்த என்சிசி கேஸு, டெய்லி ஒரு ஹராஸ்மெண்ட் நியூஸ். இன்னைக்கு கூட ஒரு ஹராஸ்மெண்ட் ஒரு ஸ்கூல்ல நடந்துச்சு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படின்னு சொல்லி. ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, இதெல்லாம் ஏன் கவனிக்க மாட்டேங்கிறாங்க, என்னென்ன இதெல்லாம் ஒரு கமிட்டி போட்டு பண்ணலாம்ல, மத்த எல்லாத்துக்கும் பண்றாங்கல்ல, இதுக்கு ஒரு கமிட்டி அமைக்கலாம்ல. இல்ல இது ஒரு அரச காலத்துல இருந்துச்சுன்னா நியூஸ் வந்து இவ்வளவு பப்ளிக்கா வெளியே வருது, இன்னும் வராமலே எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். நான் என்ன சொல்றேன், நீங்க சட்டத்தை கடுமை பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்றேன். எதிர்கால தலைமுறையா இருக்கிற உங்ககிட்ட தான் சொல்ல முடியும். ஏன்னா நீங்க தான் இனிமே போய் ஒரு குடும்ப தலைவனா ஒரு குடும்ப தலைவியா நீங்க வெளியே போய் ஒரு சமுதாயத்தை கொண்டு வரும்போது நீங்க தான் எதிர்த்து போராடணும், கவர்மெண்ட்டை எதிர்த்து. நீங்களே வந்து அது என்னன்னே தெரியாம இல்ல இப்படிலாம் இருக்காங்கன்னு சொல்லி இந்த டீ கடையில உட்கார்ந்து பழைய கதை பேசுற மாதிரி பேசிட்டு போயிடக்கூடாது. அடுத்த தலைமுறை நீங்க வந்து இதுக்கு வந்து இப்பவே ஒரு விதைய போடணும், ஸ்ட்ராங்கா நின்னு. எவ்வளோ போராட்டம் நடக்கல, இதுக்குன்னு ஏன் போராடக்கூடாது? ஏன் மாணவர்னு சொல்லி நமக்குன்னு ஒரு இது இருக்குல்ல, ஏன் நீங்க ஒரு மாணவர்களா சேர்ந்து மாணவிகளா சேர்ந்து கூட்டுங்க. ஒரு காலேஜ் இல்ல, 2 காலேஜ் இருக்குல்ல, உமன்ஸ் காலேஜ், ரோட்ல நின்று ஸ்ட்ரைக் பண்ணட்டும், இம்மிடியட்டா ஆக்ஷன் எடுக்க சொல்லி. அவன் வெளியே வெட்டியா தானே சுத்துறான் தப்பு பண்ணிட்டு. உங்களால முடியும், ஏன் முடியாது? உங்களுக்கு தான் அதிக பவர் இருக்கு. உமன்ஸுக்குன்னு உமன் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் தான் நிறைய. நான் வந்து ஒரு கிளாஸ் டிஸ்கஷனே கொண்டு போனேன் நம்ம செகண்ட் இயர்ல, எது வந்து பெண் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி. ஒரு ஆணுக்கு ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பாதுகாக்கிறது தான் பெண் சுதந்திரம். தங்கையோவா, ஒரு தங்கையா, ஒரு அக்காவா, இல்ல ஒரு மனைவியா, தோழியா, ஏதோ சம் ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெண்ணை ஒரு ஆண் பாதுகாக்கணும், ப்ரொடெக்டர். ஒரு ஆணை பாதுகாக்கிறதுக்கு தான் ப்ரொடெக்டரா தான் வச்சிருக்கோம். சரியா? வேலியை ஓனான வச்சு வேலியை பயிரை மேயிற மாதிரி மேயறதுக்கு கிடையாது. சரிங்களா? உங்களால நினைச்சா பண்ண முடியும். நீங்க இறங்கி துணிஞ்சு பண்ணுங்க. நம்ம காலேஜ்ல கூட நீங்க பண்ணுங்க. நான் அதுக்கெல்லாம் ஆதரிக்க தான் செய்வேன். நான் வந்து அதெல்லாம் வந்து ஒரு விஷயம். இன்னைக்கு நம்ம குரல் சத்தம் போட்டா கேட்கல வெளியே, அதனாலதான் நம்ம போராட வேண்டியது இருக்கு. நம்மளோட உரிமைகளை, நமக்கு சுதந்திரமே போராடி தான் வாங்கணும். எத்தனை வருஷமா போராடணும்? 1600ல வந்துட்டாங்க. 1648ல சென்ட் ஜார்ஜ் கோட்டை கட்டப்பட்டாச்சு.
1650ல இருந்து 1648, 1647ன்னு வச்சுக்கோ. 1647ல இருந்து 1947 வரைக்கும் 300 வருஷம் இங்கிலாந்துக்காரன் ஆட்சி பண்ணியிருக்கான். 300 வருஷமா போராடி தான் ஒரு சுதந்திரத்தையே நம்மளால வாங்க முடிஞ்சிருக்கு. அப்போ உங்களோட உரிமையை நீங்க அட்லீஸ்ட் ஒரு 30 வருஷமாவது போராடி வாங்க வேண்டாமா? நம்ம பொறுத்து போவோம், பொறுத்து போவோம், வேண்டாம், கேவலம், இது நினைக்கிறது தான் நமக்கு வந்து இன்சிடென்ட். இதைத்தான் நீங்க வெளியே கொண்டு வந்து தெரிஞ்சுக்கணும். இதுவும் அரசியல் அறம் தான், ஒரு அரசனுக்குரிய பண்புகள் தான் இருக்கிறதும். சரியா? பொருள் வளம் பெருக்கி பெருக்கிய வளத்தை வந்து கட்டி காத்து மக்களுடைய பரப்புதல். பொருளை சம்பாதிக்கிறது பெரிய விஷயமா? கட்டி காக்கிறது தான் பெரிய விஷயம். ஒரு அரசன் எதுக்கு எக்ஸ்பேண்ட் பண்றான் நிலப்பரப்ப? மண்ணாசை ஒரு பக்கம், மக்களை வந்து தாம் வாழ்றதுக்கு இன்னும் நம்ம மக்கள் நிறைய பரம்பி வாழணும், நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணணும், விவசாயம் பண்ணலாம், நமக்கு இடம் பத்தலை அப்படிங்கிறதுக்கும் ஒரு எக்ஸ்பாண்டேஷன், விரிவாக்கம் செய்யறதும் ஒரு போருக்கு சமம்தான். சரியா? வளத்தை பெருக்கிறது மட்டும் விஷயம் இல்லப்பா, வளத்தை கட்டி பாதுகாக்கணும், அதுவும் அரசனோட வேலை தான். ஒரு அரசன்கள் போரு போரு போர்னு போர்லயே இருப்பாங்க, இன்னொருத்தவங்க களியாட்டம் குடியாட்டம் சொல்லி அந்த புறத்திலேயே கிடப்பாங்க. இது எல்லாமே நம்ம ஹிஸ்டரியில படிச்சது தானே. காலையில எந்திரிச்சு அவங்களோட கடமை என்ன? அரசர்களுக்கு வந்து முக்கியமான கடமையே நீதி நியாயம் செய்யறது தான். சின்ன சின்ன பிரபுகள்கிட்ட எல்லாம் தீர்க்க முடியாத பெரிய விஷயங்கள் தான் எங்க வந்து சேரும் அப்படின்னா அரசர்களுக்கு வரும். இப்போ ஒரு பொருளை வந்து கட்டி காக்கிறது பெரிய விஷயம் தான், அரசனுக்குரிய அறம் தான், நமக்குள்ளேயும் அந்த அறம் வேணும். பண்புகள். சம்பாதிக்கிறது 10,000த்தை சம்பாதிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மாசம் ஆகும், செலவு பண்ண ஒரு மணி நேரம் கூட தேவையில்லை, ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை. அவன் அவன் ரம்மில லாண்டு விட்டுட்டு சம்பாதிச்சிடான், விட்டதை பிடிக்க விட்டதை பிடிக்கன்னு தூக்குல தொங்கிட்டு இருக்கான். இங்கேயும் நடந்துட்டு இருக்கு, இதுக்கும் ஆடு தான் வந்துட்டு இருக்கு. சூதாட்டம் வந்து மக்களா உட்கார்ந்து லாண்டா பிரச்சனை, ஆன்லைன்ல லாண்டா பிரச்சனை இல்லை. சரியா? நம்மளோட லா அப்படிதான் இருக்கும். ஏன்னா இங்க உட்காந்தா சண்டை வெட்டு குத்து வந்துடும், ஒரு 4-5 பேர் வெட்டி சண்டை ஒருத்தன் எவனையாவது வெட்டிடுவான். ஆன்லைன்ல எவனுமே வெட்ட முடியாது, தூக்குல தொங்குறான். சிக்கன் திருப்பினும் குச்சம் குச்சமே தானே. முந்தி வந்து தெருவுல உட்காந்து சூதாட்டம் விளாண்டா சண்டை போட்டா அதனால நீ வந்து சூதாட்டத்தை தடை பண்ண ஓகே. அப்ப ஆன்லைன்ல ரம்மி விளாண்டு பணத்தை இழந்துட்டு தூக்குல தொங்குறாப்புல அவன் அதையும் தடை பண்ணணும்ல. சரியா? இன்னைக்குதான் காலையில வரும்போது அப்படியே ஒரு இது என்னமோ ஒரு இது போட்டுட்டே இருந்தாங்க, பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்னு ஏதோ ஒரு இது வந்து சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்பதான் யோசிச்சுட்டே வாரேன் நம்ம கலெக்டர் ஆஃபீஸை தாண்டி வரும்போது.
நீங்க வந்து பிளாஸ்டிக்கை தயாரிக்கிற கம்பெனிகளையும் இவங்க நிப்பாட்ட மாட்டாங்க. மது ஒழிப்போன்னு சொல்லுவாங்க, ஆனா மது இவங்களே தயாரிச்சு விற்பாங்க. நம்ம அது நல்ல கருத்து தானே, எதுக்கு போட்டுக்கிட்டு கவுண்டமணியோட ஷார்ட்ஸ்ல ஏதோ ஒன்று வீடியோ ஒன்று பார்த்தேன். நீங்க எதுக்குமா போயிட்டு தெரு தெருவா போய்கிட்டு நீங்க குடிக்காதீங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு பேசாம தயாரிக்கிறவனா நிப்பாட்டிடலாமா அப்படின்னு. குடிக்காதீங்க அப்படின்னு சொல்றது தனி மனித ஒழுக்கம். குடியையே விற்கக்கூடாது அப்படிங்கிறது அரசியல் அறம். அதையும் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுவும் அரசியல் அறம் தான், அரசனுக்குள்ள அறம் தான். எது நல்ல விஷயம் அப்படின்னா, பக்கத்துல உள்ள ஒருத்தங்களை கஷ்டப்படுத்தாத எந்த ஒரு நம்ம அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம செய்யற எல்லா விஷயமும் நல்ல விஷயம் தான். நான் இப்போ வந்து ஸ்டாலினை ஏதோ ஒன்று சொல்லி திட்டுறேன், அவன் கஷ்டப்படுறான், அவன் மனசுல சார் இப்படி திட்டிட்டாரு அப்படின்னு. அப்ப அது தப்பு. அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத எந்த விஷயமும் நல்ல விஷயம்தான். பாடம் எடுக்கிறது கூட கஷ்டமா இருக்கும். சரி இவரு காலையிலேயே வந்து இவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்ட்டு. இது கஷ்டம் கிடையாது. இது வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கலன்னா, நாங்க வந்து கஷ்டப்பட்ட விஷயங்கள் கத்துக்கிட்ட விஷயங்களை தான் உங்ககிட்ட சொல்றோம். நாங்க உங்களுக்கு சொல்லி கொடுக்கலன்னா வேற யார் உங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியும்? யூடியூப்ல பார்த்து எல்லாம் கத்து போனா அப்ப நாங்க எதுக்கு காலேஜ் எதுக்கு? ஒரு ஹியூமனா இருந்து சொல்லி கொடுக்கறதுக்கும் ஒரு ஃபீலிங்கோட சொல்லி கொடுக்கறதுக்கும் ஒரு ரொபாட்டிக் உட்காந்து கிளாஸ் எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அந்த மாதிரி இல்லை. அதுக்கு தான் இங்க வந்து இந்த விஷயமும் தெரிஞ்சுக்கணும். அரசனுக்குள்ள அறம் நமக்குள்ளேயும் இருக்கணும். அந்த என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சாதான் அதை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். சரியா? அடுத்தது எளியவனை கடுஞ்சொல் கூறாதவனை. அதுவே ஃப்ளோவிலே வந்துடுச்சு. சிம்பிளாவும் இருக்கணும், கடுஞ்சொல் கூறாதவன். அதான் சொன்னல, மற்றவங்களை கஷ்டப்படுத்தாத எல்லா விஷயமுமே நல்ல விஷயம்தான். பொருளுதவி செய்யணும், ரைட்டு. ஆனா அந்த விஷயங்களை அரசர்களை பாராட்டலாம். கவிஞர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குவாங்க. ஒரு கிராமத்தையே கொடுத்துருவாங்க, இந்த கிராமத்தை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்படின்னா கிராமத்தை வச்சுக்கோங்கன்னா கிராமத்தையே அவங்க பேர் பட்டா போட்டு கொடுத்ததா தானே அர்த்தம். ஆமா, அந்த கிராமத்தை வச்சுட்டு அவர் என்ன செய்வாரு? அவர் எதுவுமே செய்ய மாட்டார். ஆனா அவர் நினைச்சா செய்யலாம், ஆனா செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே பொருளாசை இருக்காது. அவங்க வந்து மன்னர்களை பத்தி பாடுறாங்க, கலை இலக்கியங்களை வளர்க்குறாங்க, அவ்வளவுதான். சரியா? நீதி தவறாக, நீதி நீதி அதுதான். நான் வந்து அதுல காம்ப்ரமைஸே ஆக மாட்டேன். நீதி அப்படிங்கிறதுல ஒரு பிரசன் கூட. நிச்சிக்கன் திருப்பணம் குச்சம் குச்சம் தான் ரைட்டு. அது வந்து அந்த மாதிரி தான் கரெக்டா இருக்கணும். நம்மளே தப்பா இருந்தா நம்மளை மாத்திக்கணும். நான் தப்பு, எனக்குள்ள நானும் மனுஷன் தானே, எனக்குள்ள சின்ன சின்ன தப்புகள் இருக்கும். ஃபீட்பேக் சொன்னாங்க, காலைல சொன்னாங்க, நீங்க சொன்னீங்க, மாத்திக்கிறேன். இதுதான் ஆரம்பம். இப்படிதான் நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகணும்.
சொல்லவும் தெரியணும், வாழ்ந்து காட்டவும் தெரியணும். நான் சீக்கிரமா வந்துட்டு தான் உன்னைய சீக்கிரமா வர சொல்றேன். நான் லேட்டா வந்துட்டு உன்னைய சீக்கிரமா வாங்க, நீங்க லேட்டாதே, நீங்களே லேட்டா தான் வரீங்க, நீங்க வந்துட்டு சொல்லுங்க அப்படிம்பாங்க. நான் கரெக்டா இருக்கணும், கரெக்டா வாழணும், கரெக்டா இருங்கன்னு சொல்லணும், கரெக்டா இருக்க வைக்கணும். ஒரு அரசன் நீதி தவறாம இருக்கணும் அப்படின்னா அவன் நீதி தவறாம இருந்திருக்கணும். கண்ணகி வழக்குல நீங்க வந்து என் புருஷனை கொன்னுட்டீங்க, அந்த இதுல ஒரே ஒரு வார்த்தை தான். அரசன் அந்தப்புரத்துல குளிச்சுட்டு இருக்கான், சரியா, இந்த மாதிரி சிலம்பத்தை மாத்திட்டாங்கன்னு சொல்றான். ஸ்விம்மிங் பூல்ல இப்படி உட்கார்ந்துருக்கும் போது அவனை கொண்டு வா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக கொன்றுவான்னு சொல்லிட்டான். அவனை கொண்டு வா அப்படிங்கிறது போல கொன்றுவான்னு சொல்லிட்டார். ஒரு வார்த்தை மாறிச்சு, ஆள்கள் அரசனோட ஒரு வார்த்தைக்குள்ள பவர். கோவலனை கொன்னாச்சு, கண்ணகி இங்க வந்து மதுரை அரிக்க வந்தாச்சு. ஒரு வார்த்தை தான் வாழ்க்கையை மாத்தும். நான் அதான் சொல்லுவேன், நல்லதே நினைங்க, நல்லதே பேசுங்க. எந்த விதமான ஒரு நெகட்டிவ் எதுவுமே நம்ம கிளாஸ்க்குள்ளேயே வரக்கூடாது. உங்கள்கிட்ட சொல்றதும் அப்படிதான். காரணம், நான் பாசிட்டிவா இருப்பேன், நீங்களும் பாசிட்டிவா தான் இருக்கணும். சரியா? அடுத்தது அருள், செங்கோன்மை, கொடை. சரியா? முக்கியமா ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மக்களுக்காகத்தான் அரசனே தவிர அரசனுக்காக மக்கள் கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம். மக்களுக்காகத்தான் தலைவர்கள் இருக்கிறாங்க, மக்களுக்காகத்தான் அரசன் இருக்கான். அரசனை நம்பி மக்கள் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டே தான் நம்ம வாழ ஆரம்பிக்கணும். எப்பவுமே அடுத்தவங்களுக்காக நம்ம இல்லை, நமக்காக.